Hi, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ஈஸியாக செய்கிற முட்டை மசாலா பார்க்கலாம். அதுக்கு ஒரு அஞ்சு முட்டை நான் பாயில் பண்ணி எடுத்திருக்கேன். அதே மாதிரி கடாய் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு வெங்காயம் ஒன்று கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா அதில் தேவையான உப்பு, உங்கள் காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம வேக வச்சுருக்கோம்ல முட்டை, அதை ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அந்த கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டையெல்லாம் திருப்பி போட்டு அந்த வெங்காயத்து மேலே எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா அடுக்கி வச்சுருங்க. அப்போ தான் அந்த உப்பு காரம் எல்லாமே அந்த முட்டையில் பிடிக்கும். முட்டை எல்லாமே வச்சதுக்கப்புறமா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறமா எடுத்து இந்த சைடு திருப்பி போட்டுட்டு இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் வைக்கணும். இப்போது சூப்பராக டேஸ்டியான முட்டை மசாலா ரெடி ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.